எந்த ஒரு நபரையும் தாண்டக்கூடாதுன்னு உங்க வீட்டுல பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க, என்ன காரணம்னு என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா? உங்க திறமை மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை கர்வமா மாறி நீங்க தலைக்கணத்துல ஆட ஆரம்பிக்கிற அந்த சமயத்துல அதை அடக்க அந்த கடவுளே நிச்சயம் ஒருத்தரை அனுப்பி வைப்பார்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது Mahalakshmi. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு 0 Dreamz. Pandavas கௌரவர்களோட சூதாடி தோற்று போய் வனவாசம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்படி வனவாசம் போன Pandavas ஐ சந்திக்க அங்கு வந்தாரு வியாசர். நாளைக்கு ஒருவேளை போர்னு வந்தா எதிர்த்து போராட சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வேணுமே, என்ன செய்வீங்கன்னு கேட்டாரு. அதையெல்லாம் அடைய அர்ஜுனனை இமயமலைக்கு போய் தவம் இருக்கவும் சொன்னாரு. அவருடைய உத்தரவை ஏத்துக்கிட்டு அர்ஜுனனும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நாட்கள் பல கடந்து போக அர்ஜுனனுடைய வருகையை எதிர்பார்த்து பதரிகாசிரமத்துல தங்கியிருந்தாங்க Pandavas. அப்போ ஒரு நாள் அங்கிருந்த வனத்துல பீமனும் திரௌபதியும் இயற்கை அழக ரசிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு வடகிழக்கு திசையிலிருந்து ரொம்ப வேகமா காற்று வீச ஆரம்பிச்சுது. அந்த காற்றோட பலத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத இலைகள், பூக்கள், சின்ன சின்ன செடி கொடிகள் எல்லாம் பறந்து வந்து திரௌபதியோட காலடியில விழ ஆரம்பிச்சுது. அப்படி விழுந்த பூக்கள்ல ஒண்ணுதான் சௌகந்திகா மலர். 1000 இதழ்களோட அற்புதமான வாசனையோட சூரியனை போல பிரகாசிச்ச அந்த சௌகந்திகா மலர் திரௌபதிய ரொம்பவே ஈர்த்துச்சு. அதை எடுத்துட்டு போய் பீமன் கிட்ட கொடுத்தாங்க. பீமனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு மலரை பார்த்ததே இல்ல. இந்த மலர் எவ்வளவு அழகா இருக்குல்ல, இத பாக்குறப்ப என்னுடைய மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏற்படுது, ஏன்னே தெரியல. இந்த மலரை நான் எடுத்துட்டு போய் யுதிஷ்டிரனுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த மலர் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு எனக்காக கை நிறைய பறிச்சுட்டு வாங்க. அந்த பூக்களை எல்லாம் காமியக வனத்துல இருக்கிற நம்ம ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போய் மொத்த ஆசிரமத்தையும் அந்த பூக்களால அலங்கரிக்க போறேன்னு சொல்லிட்டு பீமன் கையில இருந்த அந்த மலரை வாங்கிக்கிட்டு யுதிஷ்டிரனுக்கு கொடுக்கறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. திரௌபதி மேல தனக்குள்ள காதலை நிரூபிக்க இதை விட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது இல்லையா? அதனால அந்த சௌகந்திகா மலரை தேடி வடகிழக்கு திசையில தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சாரு பீமன். பீமனுக்கு அந்த மலர்கள் கிடைச்சதா இல்லையா? அப்படி போற வழியில பீமன் எதிர்கொண்ட சவால்கள் எல்லாம் என்னென்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க.
அதுவும் அடர்ந்த காடு. அதனால தன்னுடைய பாதுகாப்புக்காக வில்லம்புகளை மட்டும் எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. நடக்க ஆரம்பிச்ச கொஞ்ச தூரத்திலேயே கந்தமாதன மலையை அடைஞ்சாரு. மற்ற மலைகளை போல இல்லாம ரொம்பவே அழகா இருந்துச்சு. குயில்களோட சத்தம், வண்ண வண்ண மலர்களோட வாசனை, ஜில்லுன்னு காற்று எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு மனசுக்குள்ள திரௌபதியோட நினைவுகளையும் சுமந்துக்கிட்டு மதம் கொண்ட ஒரு யானைய போல சௌகந்திகா மலரை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாரு. அத பார்த்த யக்ஷர்களும் கின்னரர்களும் அவர்களுடைய மனைவிகளும் இவன் ஏன் இப்படி அங்கேயும் இங்கேயும் ஒரு பைத்தியக்காரனை போல சுத்துறான் அப்படின்னு வித்தியாசமா பார்த்தாங்க. ஆனா பீமன் அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவருடைய மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஒரே ஒரு எண்ணம் தான் ஓடிட்டு இருந்தது. என்னுடைய தம்பி அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்தை அடைய சொர்க்கத்துக்கு கிளம்பி போயிட்டான். நானும் மலர்களை பறிக்கிறதுக்காக இங்க வந்துட்டேன். இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு யாராச்சும் அண்ணனை தாக்க வந்தா என்ன செய்யறது? அண்ணனால சமாளிக்க முடியுமா? முடியும் தான். இருந்தாலும் சீக்கிரமாவே கிளம்பி போகணும்னு முடிவு பண்ணிட்டு பூக்களை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சாரு. அவர் போற பாதைய வழிமறிச்ச சின்ன சின்ன செடிகளையும் பெரிய பெரிய மரங்களையும் பிடுங்கி எறிஞ்சு தனக்கான பாதைய தானே உருவாக்குனாரு. சிங்கத்தை விட சத்தமா கர்ஜனையும் செஞ்சாரு. அந்த நடு இரவுல பீமனுடைய கர்ஜனை சத்தம் கேட்டு தூங்கிட்டு இருந்த எல்லா மிருகங்களும் வெளியே வந்துச்சு. அதே நேரத்துல மான்கள், பன்றிகள், எருமைகள், புலிகள் எல்லாம் தங்களுடைய உயிரை காப்பாத்திக்க ஓடி ஒளிஞ்சுது. பறவைகள் எல்லாம் பயந்து கூட்டிலிருந்து வானத்துல பறக்க ஆரம்பிச்சுது. இப்படி எல்லா விலங்குகளையும் அச்சுறுத்தி அதன் மூலமா தான் மிகப்பெரிய பலசாலின்னு காட்டினாரு பீமன். இதனால சிங்கங்களுக்கும் யானைகளுக்கும் பயங்கரமா கோபம் வந்து பீமனை தாக்க ஆரம்பிச்சுது. பீமனோட பலத்தை பத்தி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. ஒரு சிங்கத்தை வச்சு மற்ற சிங்கத்தையெல்லாம் தாக்கி கொன்னாரு. ஒரு யானைய தூக்கி சுழற்றி மற்ற யானைகளையெல்லாம் சாச்சாரு. இதையெல்லாம் பார்த்து பயந்து மற்ற விலங்குகள் எல்லாம் சிறுநீர் கழிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. பீமன் அதோட நிக்கல, தன்னுடைய இடுப்புல வச்சிருந்த சங்கை எடுத்து சத்தமா ஊதவும் ஆரம்பிச்சாரு. அந்த சத்தம் சொர்க்கத்தையே தாண்டி எதிரொலிச்சுது. இப்படி பீமன் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே போனாரு. இவருடைய கர்வத்தை யாராச்சும் அடக்கணும் இல்லையா? அதற்காக ஒருத்தர் தன்னுடைய தோற்றத்தை ஒரு வயதான குரங்க போல மாத்திக்கிட்டு அவர் நடந்து வந்துட்டு இருந்த பாதையில அவரை வழிமறிச்சு ஒரு பாறை மேல படுத்திருந்தது. என்னதான் வயது முதிர்ந்த குரங்கா இருந்தாலும் அந்த குரங்கு பீமனால உற்று பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு அதோட உடல் சூரியனை போல மின்னுச்சு. அதோட குரல் இடி மாதிரி சத்தமா இருந்துச்சு. அந்த சத்தத்தால பீமனுடைய உடலே சிலிர்த்து போச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த குரங்கு தன்னுடைய பாதையை மறைச்சு படுத்திருந்ததால பீமனுக்கு ரொம்பவே கோபம் வந்துச்சு. சிங்கம் மாதிரி கர்ஜனை செஞ்சாரு. ஆனா அந்த சத்தத்தை கேட்டு அந்த குரங்கு கொஞ்சம் கூட பயப்படல. ஏ குரங்கு, என்னுடைய வழியை மறைச்சு படுத்திருக்க, எந்திரிச்சு வழிய விடு, நான் ஒரு அவசர வேலையா போயிட்டு இருக்கேன்னு கத்தவும் செஞ்சாரு. அதை கேட்ட அந்த குரங்கு மெதுவா கண்களை திறந்து பார்த்துட்டு, நானே உடம்பு சரியில்லாம தூங்கிட்டு இருக்கேன், எதுக்கு என்ன எழுப்புனீங்க? பார்க்க ரொம்பவே பலசாலி மாதிரி தெரியறீங்க. ஆனா உங்களுடைய வீரத்தை உங்களுக்கு சமமான ஒருத்தர்கிட்ட தானே காட்டணும். அதை விட்டுட்டு என்ன மாதிரி அற்ப விலங்குகளை அழிச்சு அடக்கி நிரூபிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? நீங்க இவ்வளவு தூரம் இங்க வந்திருக்கவே கூடாது. ஏன்னா இதற்கு அப்புறமா இருக்கிற வழி தேவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. வேணும்னா ஒண்ணு செய்யுங்க, இங்க இருக்கிற கனிகளையும் கிழங்குகளையும் எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே ஓய்வெடுத்துட்டு வந்து வழியே திரும்பி போயிடுங்கன்னு சொல்லுச்சு. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த குரங்கு வேற இப்படி வழி மறிக்குதேன்னு பீமனுக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு. உன்னை பார்த்தா உண்மையான குரங்கு மாதிரியே தெரியலையே, யார் நீ? உண்மைய சொல்லு. அதுக்கு முன்னாடி நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோ. குரு குலத்துல சந்திர வம்சத்துல குந்தியின் வயிற்றுல பிறந்திருக்கேன். வாயு தேவனுடைய மைந்தன். என்னுடைய பேர் பீமன்னு சொன்னாரு. அதை கேட்ட அந்த குரங்கு சிரிச்சுட்டு, நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, எனக்கு எந்த கவலையும் இல்ல. உங்களை பார்த்து நான் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இதுக்கு மேல உங்களை போக அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லுச்சு. இப்ப மட்டும் நீ வழி விடலன்னா உன்னை இங்கேயே நசுக்கி போட்டுருவேன்னு எச்சரிச்சாரு பீமன். அதை கேட்டு அந்த குரங்கு சொல்லுச்சு, நானே உடம்பு சரியில்லாம படுத்திருக்கேன், என்கிட்ட போய் இப்படி சண்டை போடுறீங்களே, உங்களுடைய நல்லதுக்காகத்தானே சொன்னேன். சரி பரவாயில்ல விடுங்க, என்னால எந்திரிக்கவெல்லாம் முடியாது, வேணும்னா என்னை தாண்டி போங்கன்னு சொல்லுச்சு. எம்பெருமான் எல்லாருடைய உடம்புக்குள்ளேயும் குடியிருக்காரு. உன்னை தாண்டி போறது அந்த கடவுளையே தாண்டி போறதுக்கு சமம். அந்த தவறை மட்டும் நீ எப்பயுமே செய்ய மாட்டேன். இல்லாட்டி இப்படியெல்லாம் நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். அன்னைக்கு அந்த அனுமன் அவ்வளவு பெரிய கடலை எப்படி தாண்டினாரோ அதே மாதிரி மொத்த மலைகளையும் ஒரே அடியில நான் தாண்டி இருப்பேன்னு சொன்னாரு. அனுமனா? அது யாரு? அவர் என்ன அவ்வளவு பலசாலியான்னு கேட்டுச்சு அந்த குரங்கு. அனுமனை தெரியாதா? அவர்தான் என்னுடைய சகோதரன், வானரங்களோட தலைவன், ராமருடைய தீவிர பக்தன். அந்த ஸ்ரீ ராமருக்காக சீதையை தேடி ஒரே தாவுல 100 யோஜனை தூரத்தை கடந்து இலங்கைக்குள்ள குதிச்ச மாவீரன். என்னுடைய சகோதரனாச்சே, நானும் அவரை போலத்தான் ஒரு மாவீரன். என்கிட்ட வச்சுக்காத, ஒழுங்கா தள்ளிப்போ, இல்லைன்னா உன்னை அந்த யமனுடைய யமபுரிக்கு அனுப்பிடுவேன்னு மறுபடியும் எச்சரிச்சாரு. பீமரே, என்னை பார்த்தா பாவமா இல்லையா? எந்திரிக்கவே எனக்கு தெம்பில்ல, தாண்டி போக உங்களுக்கு மனசு இல்ல. சரி ஒண்ணு செய்யுங்க, என்னுடைய வாளையாவது நகர்த்தி வச்சுட்டு போங்கன்னு சொல்லுச்சு அந்த குரங்கு. அவ்வளவு பெரிய யானையையே தூக்கி நசுக்குன என்னால இந்த குரங்கோட வாளை நகர்த்த முடியாதா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தன்னுடைய இடது கையால வாளை பிடிச்சு இழுத்தாரு பீமன். என்ன ஆச்சரியம், அவரால கடுகளவு தூரம் கூட அசைக்க முடியல. மறுபடியும் தன்னுடைய இரண்டு கைகளையும் பயன்படுத்தி இழுக்க முயற்சி செஞ்சாரு. ஆனாலும் முடியல. பீமனுக்கு ஒரே வெக்கமா இருந்தது. அவருடைய மொத்த கர்வமும் அந்த நொடியே தூள் தூளா போயிடுச்சு. தலை குனிஞ்சு நின்னாரு.
யார் நீங்க? உண்மையை சொல்லுங்க. கண்டிப்பா சாதாரண குரங்கா இருக்க முடியாது. நீங்க தேவரா இல்ல யக்ஷனா, கந்தர்வனா இல்ல கடவுளா? யார் நீங்க? உண்மையை சொல்லுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் கேட்டாரு. உடனே அந்த குரங்கு தன்னுடைய உண்மையான உருவத்துக்கு மாறி, பீமா, நான் தான் வாயுபுத்திரன் அனுமன். இவ்வளவு நேரமா யாரு புகழ்ந்து பேசினியோ அதே அனுமன் நான் தான். கடல் கடந்து இலங்கைக்கு போய் சீதையை கண்டுபிடிச்சு ராமர் கிட்ட சொல்லி மறுபடியும் அவரை கூட்டிக்கிட்டு இலங்கைக்கு போயின்னு சொல்ல ஆரம்பிச்சு மொத்த ராமாயண கதையும் சொல்லி முடிச்சாரு. இந்த பாதையில இது வரைக்கும் எந்த ஒரு மனிதனும் பயணிச்சதே இல்ல. முற்றும் துறந்த முனிவர்கள், தேவர்கள், அப்சரசுகளுக்கு மட்டுமே இந்த பாதை சொந்தமானது. நீ போறதை யாராச்சும் பார்த்தாங்கன்னா உன்னை சபிக்க கூட செய்வாங்க. அதனாலதான் போக வேண்டாம்னு தடுத்தேன். அது மட்டும் இல்ல, இந்த வழி சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழி. இறந்த மனிதர்கள் மட்டும்தான் போகணும். உன்னை போல உயிருள்ள மனிதர்கள் யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னாரு அனுமன். அதை கேட்ட பீமன் அனுமனை வணங்கி நின்னு, அண்ணா, உங்களுடைய தரிசனம் கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியம். எந்த உருவத்துல கடலை தாண்டி போனீங்களோ அந்த உருவத்தை தரிசிக்க ஆசைப்படுறேன், எனக்கு காட்டுங்கன்னு கெஞ்சி கேட்டாரு. தன்னுடைய சகோதரனுக்கு 4 யுகங்களை பத்தியும் விளக்கி சொல்லிட்டு தன்னுடைய உண்மையான உருவத்தையும் காட்டுனாரு. அந்த பிரம்மாண்டமான உருவத்தை பார்க்க இந்த யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற பீமனை போன்ற சாதாரண மனிதர்களால முடியாது. அதனால பீமன் கண்களை மூடிக்கிட்டாரு. அதை பார்த்து அனுமன் சிரிச்சுட்டு மறுபடியும் தன்னுடைய உருவத்தை குறுக்கிக்கிட்டாரு. பீமா, நீ தேடி வந்த சௌகந்திகா வனம் அந்த திசையில இருக்குது. அது குபேரனுக்கு சொந்தமானது. யக்ஷர்களும் பல ராட்சசர்களும் அந்த வனத்தை காவல் காத்துட்டு இருக்காங்க. கவனமா இரு. கடுமையான சொற்களை பேசி உன்னுடைய சூழ்நிலையை நீயே பாதகமாக்கிக்காதேன்னு சொல்லிட்டு பீமனை கட்டி தழுவிக்கிட்டாரு. அனுமன் கட்டி பிடிச்சதுமே ஏதோ புது தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சு பீமனுக்கு. பீமா, இந்த இடத்துல இருந்து எவ்வளவு சீக்கிரமா கிளம்பி போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா கிளம்பி போ. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல கந்தர்வர்களுடைய மனைவிகள் எல்லாம் நீராடுறதுக்காக இங்க வருவாங்க. அவங்கெல்லாம் உன்னை பார்த்துட்டா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வரும். போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். நீ என்ன இங்க பார்த்ததையும் நான் இந்த இடத்துலதான் வசிக்கிறேன்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு வரம் தரலாம்னு ஆசைப்படுறேன். என்ன வரம் வேண்டும்? உன்னுடைய எதிரியான கௌரவர்களை இப்பயே அழிக்கட்டுமா? இல்ல அவங்களுடைய நகரத்தை சுக்குநூறாக்கட்டுமா? அதுவும் வேண்டான்னா துரியனை கட்டி இழுத்துக்கிட்டு வந்து உன்னுடைய காலடியில போடட்டுமா? என்ன வரம் வேண்டும் கேளுன்னு கேட்டாரு. அப்ப பீமன் சொன்னாரு, அதெல்லாம் வேண்டாம், அந்த வேலையெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம், அதுதான் சரியா இருக்கும். அவங்க கூட யுத்தம் செய்யறதுக்கு தேவையான சக்தியை மட்டும் கொடுன்னு கேட்டாரு. பீமா, நாளைக்கு ஒருவேளை யுத்தம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா அந்த போர்ல நீ சிங்கத்தை போல கர்ஜிக்கிற சமயத்துல அர்ஜுனனுடைய கொடியில இருந்துகிட்டு நானும் கர்ஜனை செய்வேன். அந்த இரண்டு சத்தமும் ஒன்று சேர எல்லா எதிரிகளுடைய சக்தியும் பாதியா குறைஞ்சு போயிடும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்க அவங்கள சுலபமா அழிச்சிடலாம்னு வரம் தந்துட்டு அங்கிருந்து உடனே மறைஞ்சு போயிட்டாரு. அனுமன் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போனதுமே சௌகந்திகா மலரை தேடி தன்னுடைய பயணத்தை மறுபடியும் தொடர்ந்தாரு பீமன்.
எண்ணற்ற காடுகள் மலைகளை எல்லாம் தாண்டி அந்த அழகான வனத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. குரோதவாசர்கள்னு சொல்லக்கூடிய பல ராட்சசர்கள் அந்த வனத்தை காவல் காத்துட்டு வந்தாங்க. பூமியில எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ரொம்பவே அழகான செடிகொடிகள், வண்ண வண்ண பூக்கள், எந்நேரமும் பூமியில வந்து விழுகின்ற நீர்வீழ்ச்சின்னு பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருந்துச்சு. அந்த குளத்துல இருந்த சௌகந்திகா மலர்கள் எல்லாம் சூரியனை போல பிரகாசிச்சுட்டு இருந்தது. ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பு தீர அந்த குளத்துல இறங்கி தாகம் தீர தண்ணீரை குடிச்சாரு பீமன். அந்த குளத்தில இருந்த மொத்த மலர்களையும் பறிக்கணும்னு முடிவு பண்ணி அது பக்கத்துல போகும்போது அங்கிருந்து ராட்சசர்கள் எல்லாம் பீமனை பார்த்துட்டாங்க. எல்லாரும் ஒன்று சேர அங்க ஓடி வந்து, யார் நீ? நீ போட்டிருக்கிற உடைய பார்த்தா துறவி மாதிரி இருக்குது. ஆனா துறவிகள் கிட்ட ஆயுதங்கள் இருக்காது. நீயும் வில் அம்புகள் எல்லாம் வச்சிருக்க. உண்மைய சொல்லு, நீ யாருன்னு கேட்டாங்க. என்னுடைய பெயர் பீமன். நான் குந்தியின் மகன்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு என்னுடைய மனைவி திரௌபதிக்காக இந்த மலர்களை பறிக்கிறதுக்காக இங்க வந்தேன்னு வந்த காரணத்தையும் சொன்னாரு. ஆனா எல்லா ராட்சசர்களும் ஒன்று சேர எங்களுடைய தலைவரான குபேரனுடைய அனுமதி இல்லாம ஒரு மலரை கூட நீ பறிக்க அனுமதிக்க மாட்டோம்னு தடுத்தாங்க. ஆனாலும் பீமன் அதையெல்லாம் கண்டுக்காம மலர்களை பறிக்க முன்னேறிக்கிட்டே போனாரு. இதனால அந்த ராட்சசர்களுக்கும் பீமனுக்கும் நடுவுல சண்டை ஆரம்பிச்சது. பீமனுடைய பலம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்களுக்கு தெரியாதே. தங்களோட கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு பீமனை தாக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பீமன் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம தன்னுடைய இரண்டு கைகளாலேயே நூற்றுக்கணக்கான ராட்சசர்களை கொன்று குவிச்சாரு. அதை பார்த்து பயந்து போன மற்ற ராட்சசர்கள் எல்லாம் குபேரனை தேடி ஓடுனாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. குபேரன் கோபப்பட்டு பீமனோட சண்டைக்கு வருவாருன்னு நினைச்ச ராட்சசர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. பறிச்சா பறிச்சுட்டு போகட்டும், பீமனை விட்டுடுங்கன்னு சொன்னாரு குபேரன். தாக்க யாருமே வராததால என்ன நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட பீமன் ரொம்பவே சந்தோஷமா அந்த குளத்துக்குள்ள விளையாட ஆரம்பிச்சாரு. அப்படியே அந்த சௌகந்திக மலர்களையும் பறிக்க ஆரம்பிச்சாரு. பீமனும் அந்த குளத்துல ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காரு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கர்ஜித்த அந்த சத்தம் இன்னும் பூமியில எதிரொலிச்சுட்டே தான் இருந்துச்சு. அந்த சத்தத்தால பூமி மொத்தமும் நடுங்க ஆரம்பிச்சது. வானத்துல இருந்து எரிகற்கள் விழ ஆரம்பிச்சது. இதையெல்லாம் பார்த்து ஏதோ கெட்ட சகுனம்னு புரிஞ்சுக்கிட்டாரு யுதிஷ்டிரன். நகுலன், சகாதேவன், திரௌபதி மட்டும் இங்க இருக்காங்க, பீமனை காணோமே எங்கன்னு கேட்டாரு. மலர்களை தேடி போயிருக்கான்னு திரௌபதி சொல்ல பீமனுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு பயந்த யுதிஷ்டிரன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பீமனை தேடி போக முடிவு செஞ்சாரு. அந்த இடம்தான் இங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கே, திரௌபதியால நடக்க முடியாது இல்லையா, அதனால அவளை சுமந்துட்டு போக கடோத்கஜனை அங்க வரவழைச்சாரு. கடோத்கஜன் திரௌபதியை சுமந்துகிட்டு முன்னாடி போக Pandavas களும் மற்ற அந்தணர்களும் பின்னாடியே போனாங்க. காடு மலைகளை எல்லாம் கடந்து ஒரு வழியா அந்த இடத்தையும் அடைஞ்சிட்டாங்க. கை நிறைய சௌகந்திகா மலர்களோட குளத்துல இருந்து வெளியே வந்த பீமனை பார்த்த பிறகுதாங்க யுதிஷ்டிரனுக்கு நிம்மதியே வந்துச்சு. அர்ஜுனன் திரும்பி வர்ற வரைக்கும் அந்த வனத்திலேயே இருக்கலாம்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு செஞ்சாங்க.
பாத்தீங்களா நண்பர்களே, பீமன் தன்னுடைய கர்வத்தால எத்தனை உயிர்களை கொன்னாருன்னு. நம்மளுடைய மனசுக்குள்ள கர்வம் அதிகமாகி நாம நம்மள மறந்து பல தவறுகளை செய்ய ஆரம்பிக்கிறப்ப கடவுள் யார் மூலமாகவோ இல்ல ஏதாச்சும் ஒரு ரூபத்திலேயோ வந்து அதை அடக்குவாருங்கிறதுக்கு இந்த கதை ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதனால எப்பயும் கர்வம் கொள்ளாதீங்க. உங்களுடைய திறமைகளை நல்ல வழியில நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்ல, மறந்து கூட யாருடைய உடலையும் தாண்டி போகாதீங்க. அது அந்த கடவுளையே தாண்டறதுக்கு சமம். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.